إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فقد قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم، كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين. صدق الله العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சி இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுக்கே உரித்தாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எங்கள் தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்துயர்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஜுமாக்கு வருகை தந்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, வாழ்க்கையின் அனைத்து நிலைமைகளிலும் அல்லாஹுடைய கட்டளை எடுத்து நடக்குமாறும் அவனுடைய விலக்கல்களை முற்றுமுழுதாக தவிர்ந்து விலகி நடக்குமாறும் முதலில் அடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த காலம் மிக சிறப்பான அல்லாஹுவால் சங்கைப்படுத்தப்பட்ட ஒரு காலப்பகுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த காலப்பகுதியிலே நாம் செய்கின்ற அமல்கள் அது அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கின்றது. எனவே இந்த காலப்பகுதியில் ஏனைய காலங்களை விட அல்லாஹுவை திருப்திப்படுத்துகின்ற நல்லமல்களில் பேணுதலாக ஈடுபடுவது, இதே போன்று அல்லாஹு வெறுக்கின்ற அல்லாஹுவை கோபப்படுத்துகின்ற செயல்களிலிருந்து மிக கவனமாக உன்னிப்பாக தவிர்ந்திருப்பது அல்லாஹுடைய அருளை பெற்றுத் தருவதற்கு நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருக்கின்ற மிக முக்கியமான காரணியாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா மின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். அல்லாஹ்விடத்திலே நல்லமல் செய்வதற்கு மிகவும் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான நாட்கள், உபரியான மேலதிகமான வணக்கங்கள் செய்வதற்கு மிகவும் விருப்பமான காலம் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஹஜ் மாதத்துடைய ஆரம்ப பத்து நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. இதே போன்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃலலுல் ஐயாமி இன்தல்லாஹி தஆலா யௌமுன் நஹர். அல்லாஹ்விடத்திலே பகல் காலங்களில் ஆக சிறந்த ஒரு பகல் என்றால் அது ஹஜ்ஜு பெருநாளுடைய தின தினத்துடைய பகல் நேரம்தான், பகல் பொழுதுதான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாட்களிலே மிக சிறந்த, வருடத்துடைய மிக சிறந்த பகல் பொழுது, மிக சிறந்த நாள் ஹஜ்ஜு பெருநாளுடைய பத்தாவது தினம், அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய பத்தாவது தினம் ஹஜ்ஜு பெருநாளுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது என்ற விடயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, இந்த தினத்திலே மனிதன் செய்கின்ற ஆக சிறந்த அமல் என்ன என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். ஆக சிறந்த அமல், இந்த நாளிலே செய்யப்படுகின்ற மிக சிறந்த அமல் உல்ஹையாவை நிறைவேற்றுகின்ற குர்பானியுடைய அமல் தான் அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. வருடத்துடைய மிக சிறந்த நாளிலே மிக சிறந்த அமலாக அல்லாஹு தாலா இந்த குர்பானுடைய அமலை ஆக்கி வைத்திருக்கிறான். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யௌமுன் நஹரிலே, ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலே ஆதமுடைய மகன் மனிதன் செய்கின்ற அமல்களில் அல்லாஹுக்கு மிக விருப்பமானது இஹ்ராக்குத் தம், குர்பானுடைய அமலை நிறைவேற்றுவதாகும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த குர்பானுடைய பிராணி அதனுடைய நன்மைகள் நமக்கு கியாமத்துடைய நாளையிலே கிடைக்கும். எந்த அளவென்றால் அந்த குர்பானுடைய பிராணி நம்முடைய மீசானிலே நிறுக்கப்படுவதற்கு அதனுடைய கொம்புகளுடன், அதனுடைய ரோமங்களுடன், அதனுடைய காட்குழம்புகளுடன் கொண்டு வந்து அவைகள் நம்முடைய நன்மைகளாக நிறுக்கப்படுவதற்கு நிறுக்கப்படும், அங்கே கொண்டு வரப்படும் என்ற என்ற விடயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவேதான் இந்த குர்பானுடைய அமலை மனமுவந்து ஃபதீபு பிஹா நஃப்ஸா, மிக மனமுவந்து நல்ல மனதுடன் மிக சந்தோஷமாக நிறைவேற்றுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவேதான் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு மிக விருப்பமான ஒரு அமலாக ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலே இந்த குர்பானுடைய அமல் இருந்து கொண்டிருக்கிறது.